ஒரு ஒரு முக்கியமான கதாபாத்திரத்துல நடிக்கிறதுக்காக ஒரு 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 தேர்ந்த நடிகர்கள் இருக்கு. அவங்க கூட என் உதாரணத்துக்கு சொல்லணும்னா, இப்போ ஃபேமிலி மேனுன்ற ஒரு சீரீஸ் வந்துச்சு. அதுல சமந்தா மட்டும் இல்லை, மற்ற நல்ல மக்களுக்கு பரிச்சயமான நடிகர்கள் நடிச்சாங்க அந்த இதுல. அந்த மாதிரி கூட இதுல வந்து மற்ற கேரக்டர்ஸ் வந்து நடிக்க வரலையா?
இன்னொரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கணும் தம்பி, இன்னொரு புரிஞ்சுக்கணும். இப்போ இந்த ஸ்டோரிக்குன்னு ஒரு பட்ஜெட் இருக்குது தம்பி. இதை யாருமே வந்து உங்களுக்கு 5 கோடிலாம் எடுக்க வர மாட்டாங்க.
ம் ம்
அந்த மாதிரி ஆர்டிஸ்ட் நான் கூட்டிகிட்டு வரணும்னா முதல்ல என்னோட ஃபுல் பட்ஜெட்டை நான் ஏற்றணும், என்னோட ஸ்டோரி பட்ஜெட்டை நான் ஏற்றணும்.
ம்
இப்போ அந்த ஆர்டிஸ்ட் நான் கூட்டு தான். இப்போ இந்த படத்தில் நான் வந்து ஷூட்டிங் எடுத்து முடிக்கிற வரைக்கும் ஒரு கேரவன் யூஸ் பண்ணது கிடையாது.
ம்
அந்த பொண்ணு காட்டுக்குள்ளே ஒரு சீன்லாம் நான் எடுக்கும்போது அது ஒரு மேய்ச்சல் காடு அது. அப்போ அந்த அந்த காட்டுக்குள்ளே ஒரு கிட்டத்தட்ட ஒரு 2 கிலோமீட்டர் உள்ளே கூட்டிகிட்டு போய் அதுக்கப்புறமேல அந்த பொண்ணு ஓடுற இடங்கள்லாம் இன்னும் தூரம் உள்ளே போகணும்.
ம்
அப்போ அதை தாண்டி ஒரு 5 கிலோமீட்டர் தான் ஊரே இருக்கும். நான் சொல்கிறது காட்டுலேருந்து உள்ள 2 கிலோமீட்டர் ஷூட் பண்ணிட்டு அதை தாண்டி ஒரு 5 கிலோமீட்டர் ரோட்டில் ஒரு 5 கிலோமீட்டர் ஒரே ஒரு வீடு இருக்கும், ஓரத்தில் இருக்கும்.
ம் ம்
அந்த வீட்டில் ஒரே ஒரு ரெஸ்ட் ரூம் இருக்கும். நான் இப்போ இந்த பொண்ணை கூட்டிகிட்டு போகிறேன், எனக்கு வந்து கேரவன் இல்லை.
ம்
அப்போது அந்த அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் அந்த பொண்ணு காலையில் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு ரெஸ்ட் ரூம்லாம் போயிட்டு ஷூட்டிங் கிளம்பி வருவாள்.
ம்
ஆஃப்டர்நூன் வரைக்கும் அந்த பொண்ணு வந்து ரெஸ்ட் ரூம் போகாமல் இருப்பாள். அப்புறம் அந்த பொண்ணை வண்டியில் குறைச்சி கூட்டிகிட்டு நாங்கள் சொன்னாலும் ஒரு வீடு அங்கே போவோம்.
ஓகே. ம்
இப்போ நான் அந்த இடத்துல ஒரு கேரவன் நிப்பாட்டியிருந்தா எனக்கு ஒரு நாளைக்கு எவ்வளோ செலவு, அந்த பொண்ணு எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பான்.
ம் ம்.
அந்த பொண்ணோட கஷ்டத்தெல்லாம் அந்த அந்த பொண்ணு அதை ஒரு ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்கல அவ. ஆனால் இதில் என்னென்ன இருக்கு வாங்க, நான் ஃபஸ்ட் நமக்கு வந்து இதை எனக்கு வந்து ஆக்டிங் தான் நான் வந்துட்டேன், இதெல்லாம் எனக்கு பெருசாக தெரியாது, அதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிப்போம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ என் படத்தில் ஒரு கேரவன் யூஸ் பண்ணல. இப்போ இதுவே நான் ரொம்ப பெரிய ஆர்டிஸ்ட்லாம் கூட்டிகிட்டு வந்து இந்த படத்தில் நடிக்க வைக்கும்போது எனக்கு ஏகப்பட்ட செலவுகள் இருக்குது.